Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம மசாலா உதிராமல் நல்ல காரசாரமாக சூப்பரான முழு மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து இந்த மீன் எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க குடலெல்லாம் எடுத்துகிட்டு ஃபுல் மீனாக அப்படியே போட போகிறேன். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 2 மீன்றதுனால அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகை நான் தட்டி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி அரை ஸ்பூன் சோம்பையும் லைட்டாக தட்டி சேர்த்துருக்கேன். இது நல்ல வாசனையாக இருக்கும். இது ஒரு மாதிரி சேர்க்குறப்போ 2 பல் பூண்டையும் நான் நசுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்க்கறதுனால மீனில் இருக்க மசாலா எதுவுமே வெளியே வராது. இப்போ இதில் அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, சமையல் எண்ணெய். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்து இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மீனை இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாமே நல்லா மீனில் உள்ளே போய் இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட மீன். இப்போ மீனில் மசாலாவை அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி மீனில் மசாலா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா மீன்குள்ளே வெளியே தலைக்கிட்ட எல்லாமே நல்லா படணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இது ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி மசாலா சேர்த்து செய்கிறப்போ மீன் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்ச மீனை இதோடு சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்க. அப்போ தான் மீன் நல்லா உள்ளே வேகும். ஏன்னா இது பெரிய மீனுன்றதுனால. மீன் ஒரு பக்கம் வந்ததும் திருப்பி போடுங்க. பாருங்கள், மசாலாலாம் எதுவுமே உதிரவே இல்லை. நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும். பாருங்கள், மீன் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மீன் ரொம்பவே சூப்பராக இருக்கும் வெறுமா சாப்பிடவே. இது ரச சாதம் சாம்பாருக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மீன் வறுவல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். மசாலா உதிராமல் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.